அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஸ்பாத்திமா, இது உங்கள் Velunachi. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லும்போது மிக கடுமையாக மிக தீவிரமாக விமர்சித்த ஆள் யார் அப்படின்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். இப்பொழுது எதற்காக போய் அவர் போய் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிறாரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் நேற்று இரவிலிருந்து இப்பொழுது வரை தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கு. அதற்காகத்தான் இந்த காணொலி. அண்ணன் சீமான் அவர்களே இன்றைய தின பேட்டியில தெளிவுபடுத்திட்டாங்க, ரஜினிகாந்த் அவர்கள் முன்பே என்னை அழைத்திருந்தாங்க, ஆனால் எனக்கு நேரம் இல்லை, அதன் பிறகு நான் நேரம் ஒதுக்கி பார்க்கும்போது அவருக்கு நேரம் இல்லை, ரெண்டு பேருக்கும் சரியாக நேற்று இரவு இருந்தது, அதனால் நேற்று நாங்கள் இருவரும் சந்திச்சோம் பேசணும் அப்படின்னாங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நேற்று இரவே வந்து ஊடகங்கள் சொன்னிச்சு அரசியல் ரீதியான பேச்சு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களிடம் என்ன கேட்க முடியும்? ரஜினிகாந்த் அவர்களிடம் என்ன பேச முடியும்? உங்களோட திரைப்படம் எப்படி இருந்துச்சுன்னு பேசியிருக்கலாம், வேட்டையின் திரைப்படம் குறித்து பேசலாம், நடிகர் சங்கம் குறித்து பேசலாம், சமகால திரைப்படங்கள் குறித்து பேசலாம். ஏன்னா அவர் அதில் ஒரு ஆளுமை, அதில் உச்சபட்ச நட்சத்திரம், அது குறித்து பேசியிருப்பாங்க, அவருடைய திரைத்துறையை குறித்து பேசியிருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே அது காமன் பிளாட்ஃபார்ம்ங்கிறதுனால ரெண்டு பேருமே அது குறித்து பேசியிருப்பாங்க. ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களிடம் எது குறித்து கேட்க முடியும்? அவருடைய அரசியல் பயணம் குறித்து கேட்க முடியும், அவருடைய அரசியல் வாழ்க்கை குறித்து கேட்க முடியும், அதன் பிறகு சமகால அரசியல் குறித்து பேச முடியும், அரசியல் கொள்கைகளை கோட்பாடுகள் குறித்து பேச முடியும், அண்ணனுடைய நிலைப்பாடுகளை அண்ணன் விளக்கி இருக்க முடியும். இதுதானே நடந்திருக்கும். ஒரு ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேருடைய காமன் பிளாட்ஃபார்ம் பற்றி ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய துறைகளை குறித்து தான் ரெண்டு பேரும் பேசிக்க முடியும். அப்போ இதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேச முடியும். வேற என்ன பேசுவார்? அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பேட்டியிலே தெளிவாக சொன்னாங்க, லெனின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு மனிதன் ஒவ்வொரு அசைவிலும் அரசியல் விரைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற. அப்போ ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு செயலுமே அரசியல் தான், எல்லாமே இங்கே அரசியல் தான். நம்ம பேசக்கூடிய நம்மளுடைய செய்யக்கூடிய எல்லாமே அரசியல் தான். இது கம்யூனிச தொடரில் இதை விமர்சிக்கிறது தான் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அரசியல் பேசுனீங்களான்னு கேட்டால் ஆமாம் அரசியல் பேசணும்னு தான் சொல்ல முடியும். சினிமாவை பற்றி பேசணும், ஆமாம் சினிமா பற்றி பேசணும், அரசியல் பற்றி பேசணும், பல்வேறு விடயங்கள் குறித்து பேசணும் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கும் பொழுது நட்பு பரிமாறிக்கிட்ட பிறகு, நலம் விசாரிச்சுக்கிட்ட பிறகு வேற என்ன பேசுறதுக்கு இருக்கும்? வேற என்ன சமகாலத்தில் இருக்கக்கூடிய சினிமா துறை குறித்தும் அரசியல் துறை குறித்தும் ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க. இது ஏதோ அது ஏன் அவர் அரசியல் பேசினார்? ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவதையே கடுமையாக விமர்சித்த சீமான் அவர்கள் எதற்காக அரசியல் குறித்து பேசினாருன்னா, அவரும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு மகன் தான். அவர் தமிழர் இல்லை அப்படின்னாலும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு மகன் தான். அவர் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்தே பேசுறது தப்புன்னு நம்ம சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களோ, இங்கே இருக்கக்கூடிய மலையாளிகளோ, இங்கே இருக்கக்கூடிய பீகாரிகளோ, இங்கே இருக்கக்கூடிய குஜராத்திகளோ, எந்த தேசிய இனமும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்து பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. அது அடிப்படை உரிமை, எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய உரிமை. அது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் இல்லை, உலகம் முழுமைக்கும் இருக்கிறவர்கள் சமகால அரசியலை, சமகால நாட்டு நடப்பை எல்லாருமே அவங்க தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுமைக்கும் இருக்கிற எல்லா அரசியலையும் பேசலாம். அவர் உங்கள்கிட்ட சீமான் அவர்கள் வந்து நான் தமிழ்நாட்டு அரசியலை பேசினேன்னு சொல்லல, இந்திய அரசியலை பேசினேன்னு சொல்லல, உலக அரசியலை பேசினேன்னு கூட சொல்லல. அப்படி எது குறித்து வேண்டுமானாலும் அவர்கள் இரண்டு பேரும் உரையாடி இருக்கலாம். ஒரு தனிப்பட்ட ஒரு சந்திப்பு தான் அது, ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான ஒரு சந்திப்பு கூட கிடையாது, ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பும் அது கிடையாது. ஒரு சந்திப்புல அரசியல் பேசியிருக்காங்க, அவ்வளவுதான். அது அப்படிதான் நம்ம பார்க்கணும். உடனே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து sangi, பாஜக அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் என்ன கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னா, மராத்தியர்கிட்ட எதுக்கு பேசுகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மராத்தியர்னு சொன்னாங்க, அரசியலுக்கு வரும்போது எதிர்த்தாங்க, இப்போ போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இன்றைக்கும் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்பது உறுதியாக இருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சுட்டு வந்த பிறகு நான் தமிழ் தேசிய கொள்கையை கைவிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாரா? தமிழ்நாட்டை யார் வேணால் ஆளலான்ற கொள்கைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரா? அப்படிலாம் இல்லை. அவர் ஒரு சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார். அந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்கள் கேட்கும்போது நாங்கள் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசணும் அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான், அது முடிஞ்சு. உடனே அவரை sangi பாஜக பி டீமு அப்படின்னு சீமான் அவர்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லும்போது இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இது திமுக சொல்கிறது நமக்கு ஆச்சரியமா இல்லை, அது ஒரு வித்தியாசமாகவும் இல்லை. ஏன்னா திமுக என்ன செய்யும் அப்படின்னா, தான் தான் பாஜகவுடைய மெயின் டீம் என்பது எங்கே வெளியே தந்துருமோ, வெளியே தெரிஞ்சிருமோ, ஆர்எஸ்எஸ்ஐ நம்ம ஆதரிக்கிறது எங்கே வெளியே தெரிஞ்சிருமோ, ஆர்எஸ்எஸ் உடைய செயல்பாடுகளையும் பாஜகவுடைய செயல்பாடுகளையும் நம்ம தமிழ்நாட்டில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறது எங்கே வெளியே தெரிஞ்சிருமோ, நம்மளுடைய சாயம் எங்கே வெளுத்துருமோன்னு திருடன் எப்படி எல்லாரும் திருடன் திருடன் கத்தும்போது அவனும் சேர்ந்து திருடன் கத்துவானோ, அது மாதிரி திமுக என்ன செய்யும் அப்படின்னா, பாஜக பி டீம் பாஜக பி டீம்னு எல்லாரையும் சொல்லிட்டு தெரியும். அது திமுகவுடைய வழக்கமான ஒரு வேலை தான். அது நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, திமுகவை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ, திமுகவுடைய தவறை யார் யாரெல்லாம் சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள் எல்லாரையுமே பாஜக பி டீம்னு திமுக முத்திரை குத்தும். இன்னும் சொல்லப்போனால் பெரியார் மட்டும் ஒருவேளை இப்போ இருந்திருந்தா, இல்லை பெரியார் விமர்சித்த காலத்தில் இந்த இணைய உடன்பிறப்புகள் இருந்திருந்தா, பெரியார் கண்ணீர் துளி கட்சின்னு திமுக விமர்சித்த காலகட்டத்திலலாம் இந்த உடன்பிறப்புகள் திமுகவுடைய இணைய உடன்பிறப்புகள் இருந்திருந்தா பெரியாரையே பாஜக பி டீம் sangiன்னு சொல்லியிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவர்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. ஏன்னா என்ஐஏ போய் ஆதரித்து கையெழுத்து போடுவாங்க, சிஏஏல வெளியே நடப்பு செய்வாங்க, நீட்டை முத முதல்ல இவங்க தான் ஆதரித்து காங்கிரஸோடு சேர்ந்து கொண்டு வருவாங்க, புதிய கல்வி தேசிய கல்விக் கொள்கையை கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் அமல்படுத்துவாங்க, இப்படி பல்வேறு செயல்களை செய்வாங்க. இவர்கள் போய் ஐயா மோடி அவர்களை சந்திப்பாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் சந்திப்பாங்க, உதயநிதி அவர்கள் போய் சந்திப்பாங்க, காலையில் ஐயா மோடி அவர்களை சந்திப்பாங்க, சாயங்காலம் போய் ஐயா அம்மையார் சோனியா காந்தி அவர்களை போய் சந்திப்பாங்க. கேட்டால் அது மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு விதமான சொல்லுவாங்க. இவங்க போய் யார் கூட வேணால் புகைப்படம் எடுத்துக்கலாம், இவங்க யார் கூட புகைப்படம் எடுத்தாலும் அது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான். ஆனால் மற்றவர்கள்லாம் அப்படி கிடையாது. மற்றவர்கள்லாம் வந்து அவங்க கொள்கையில தூக்கிட்டு தான் போயிட்டு கொடுத்துட்டு தான் வந்து சந்திச்சுட்டு வருவாங்க. இந்த மாதிரி தான் திமுக பேசிட்டு இருக்கோம். திமுகவிற்கு தெரிஞ்சது அவதூறு, உருட்டு, புரட்டு, திருட்டு. இதை தாண்டி திமுகவிற்கு எதுவும் ஒன்றும் தெரியாது. அதனால திமுகவை நம்ம விட்டுறலாம். அவங்க எப்பொழுதுமே இதைத்தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அவன் இன்னைக்கு நேரத்து இந்த குற்றச்சாட்டை வைக்கல. அவர்கள் யார் யாரெல்லாம் திமுக எதிர்த்து பேசுறாங்களோ, திமுக இத்தனை ஆண்டு காலமாக ஆதரிச்சிருந்த ஒருத்தர் கூட திமுகவுக்கு எதிராக திமுக செய்யக்கூடிய ஒரு செயல் தவறு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியினுடைய ஏதாவது ஒரு குறைபாடு ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே அவர்கள் மறைமுகமாக பாஜகவிற்கு உதவுகிறார்கள், மறைமுகமாக ஆர்எஸ்எஸ்ற்கு உதவுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு அச்சம் வருது, சந்தேகம் வருதுன்னு அவர்கள் மேலும் sangi பற்றத்தை குத்துறதுல திமுகவை மிஞ்சுறதுக்கு யாரும் இல்லை. அதனால திமுக. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்துடைய முதல் மாநாட்டில் எங்களுடைய நிறம் இந்த இரண்டு நிறம் தான், எங்களுக்கு வேறு நிறம் கிடையாது, எங்கள் மீது யாரும் இந்த பெயிண்ட் டப்பா தூக்கிட்டு வந்து பெயிண்ட் பூசாதீங்கன்னு அண்ணன் விஜய் அவர்கள் சொன்னாங்க. அதே இது அந்த ரசிக கூட்டத்திட்டையும் அந்த நான் தொண்டர்கள்னு சொல்ல விரும்பல, ஒரு சிலர் மட்டும்தான் நாங்கள் அரசியல்படுத்தப்பட்ட தொண்டர்களாக இருக்கிறார்கள், மற்ற எல்லாருமே முழுமையான ரசிக கூட்டமாக தான் இருக்குது. அந்த ரசிக கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, பாருங்க அவர் பிஜேபி பிடிமே, இவர் sangi அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கலன்னு எனக்கு தெரியல. உங்கள் மீது எப்படி சாயம் பூசக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறீங்களோ அது மாதிரி அடுத்தவர்கள் மீதும் சாயம் பூசுகிற வேலையை தவெக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறதே, அதை வந்து பார்த்துட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா ஒரு விடயம்தான், போய் ஒரு சந்திச்சதுனாலேயே வந்து அதாவது ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு இன்னும் வரல, ஆனால் அவர் ஏதோ ஒரு இந்துத்துவ கொள்கையை இருக்கார், அதில் நமக்கு மாற்றுக்கிறதுலாம் இல்லை. இந்துத்துவ கொள்கையை அவர் பின்பற்றுறார். அது அவர் போய் சந்திச்சுட்டு வந்ததுனாலேயே அண்ணன் சீமான் அவர்கள் பாஜக பி டீமே sangi அப்படின்னா, அண்ணன் விஜய் அவர்கள் போய் ஐயா மோடி அவர்கள் பக்கத்துலேயே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தார், அவர் என்ன சொல்றது? அவர் என்ன சொல்றது? அவரை சங்கின்னு சொல்லலாமா? அவரை பிஜேபி பி டீம்னு சொல்லலாமா? ஆர்எஸ்எஸ் உடைய கைகூலின்னு சொல்லலாமா? சொல்லலாமா? கொஞ்சமாவது அரசியல் புரிதல் இருக்கணும். முதல்ல வந்து ரெண்டு பேர் சந்திக்கிறாங்கன்னா அந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பா, அரசியல் ரீதியான சந்திப்பு? இப்போ ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறாரா, இல்லை ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை துவங்க போறோம்னு சொல்லும்போது நம்ம எதிர்க்க தான் செஞ்சோம். இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய கொள்கையிலிருந்து பின்வாங்கி ரஜினிகாந்த் அவர்கள் முன் வச்ச கொள்கையை எடுத்து வச்சாரா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு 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 ரெண்டு பேரும் சேர்த்துக்கிறதுக்கான ஏதாவது ஒரு கனெக்ஷன்ஸ் ஏதாச்சும் ஒன்று இருக்கா? எதுவுமே கிடையாது. ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு, ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு இவ்வளவு மோசமாக விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இது வந்து அஜித் வர்சஸ் விஜய், Rajinikanth வர்சஸ் விஜய் அப்படின்னு திரைத்துறையில் போடக்கூடிய சண்டை கிடையாது. இது அரசியல், இது களம். இங்கே கொஞ்சமாவது அரசியல் புரிதல் வேணும். ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்கன்னா எதற்காக சந்திக்கிறாங்க? அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு தலைவர்களா, இல்லை ஒரு நடிகரும் ஒரு தலைவரும் சந்திக்கிறாரா? இந்த அரசியல் புரிதல் கூட இல்லாமல் ஒரு பதிவுகளை காலையிலேருந்து நேற்று இரவுல இருந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இவ்வளவு மோசமாலாம் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பை நான் வந்து மதிக்கிறேன், அவருடைய திறமையை நான் மதிக்கிறேன், ஆனால் எம்முடைய நிலத்தில் தமிழர்கள் தான் ஆளணும் அப்படின்னு தான் இன்றைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காரு. இன்றைக்கு கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் கூட இல்லை இல்லை என் கொள்கையை நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலை. ரஜினிகாந்த் அவர் சொல்லலை, இல்லை இல்லை என் கொள்கையை மாற்றிட்டேன், அவர் சொல்கிற மாதிரி இந்துத்துவ கொள்கையை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லலை. இப்போ கொள்கையும் மாற்றிக்கல, எதுவுமே இல்லை. ஆனால் எந்த ஒரு அடிப்படை புரிதலும் இல்லாமல், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அப்படியே டக்கு டக்குன்னு ஒரு அவதூறு அள்ளி வீசிட்டு போகிற வேலையை திமுக தான் செய்யும். இந்த வேலையை இதுவரை திமுக தான் செஞ்சிருக்கு. இப்போ அதே வேலையை தவெகவும் செய்யுது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகமும் செய்யுதுன்னா, எதுக்கு தமிழக வெற்றி கழகம்? அதுக்கு தான் ஆல்ரெடி திராவிட முன்னேற்ற கழகமே இருக்கே. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேலையே செய்யறதுக்கு தமிழக வெற்றி கழகம் எதுக்கு தனியாக ஒரு கட்சி? இந்த அவதூறு பரப்புகிற, மோசமான சித்தரிப்புகளை செய்கிற, மோசமாக ட்ரோல் பண்ணி போடுற இந்த மாதிரியான வேலைகளை தான் உங்களுக்கு செய்யணும்னா நீங்கள் திமுகலே போய் இணையலாம். இதை நீங்கள் தாவேக்கான்னு தனியாக ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த வேலையை செய்யணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சமாவது அரசியல் புரிதலை வளர்த்துக்குங்க. ரசிக மனப்பான்மையை விட்டுட்டு கொஞ்சமாவது அரசியல் புரிதலை வளர்த்துக்கிட்டு கொஞ்சமாவது இருங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, சீமான் அண்ணன் வந்து அப்படி தான் நாங்கள் திட்டுவோம் அப்படின்னா கதறிக்கிட்டே இருங்க. நன்றி.